இனிய வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்கள் ஆர்ஜே நித்யா. இன்று சிங்கப்பெண் தொகுப்புல நாம பார்க்கக்கூடிய நபர் வாழ்க்கையில எதிர்நீச்சல் போட்டு தன்னம்பிக்கையாக தானும் பல கஷ்டங்களை கடந்து இன்னைக்கு ஒரு அழகு பயிற்றுனராக மற்றவர்களுக்கும் வேலையை கொடுத்து ஒரு தன்னம்பிக்கை பெண்மணியாக நின்று இருக்காங்க. ஆமாங்க, திருமதி வினோதினி அவர்கள் பற்றிய தொகுப்பு தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். வினோதினி, ஆமாங்க, பெயர் வினோதினி, இராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த பெண். நான் ஒரு சாதாரண மீனவ குடும்பத்தில் பிறந்தேன். 12ஆம் வகுப்பு படித்து முடித்தவுடன் 17 வயது நிறைவு பெறும் முன்னரே எனக்கு திருமணம் செய்து வைத்தார்கள். நான் கோரவள்ளி என்ற கிராமத்தில் பிறந்த பெண். 20 வயதில் 2 பெண் குழந்தைகளை பெற்றேன். அவ்வளவுதான் என் வாழ்க்கை என்று நான் நினைத்து கொண்டிருந்த பொழுது எனக்கு என்ன வரும் என்று என் திறமையை அறிந்து என்னுடைய கணவர் எனக்கு அழகியல் வகுப்புகளுக்காக 2012 என்னை ஒரு இன்ஸ்டிடியூட்டில் சேர்த்து விட்டார். அங்கு நாங்கள் கட்டிய பணத்திற்கு ஏற்றாற்போல் எனக்கு கற்றுத்தரவில்லை. அதை அறிந்த என் கணவர் மீண்டும் மதுரையில் ஒரு அகாடமியில் மீண்டும் சேர்த்து என்னை படிக்க வைத்தார். அதன் பின் மேலும் நான் படித்தேன். அதற்கு பின் என்னை போல் மிடில் கிளாஸ் குடும்பத்தில் பிறந்த பெண்களுக்கு இந்த அழகியல் துறை மிகவும் கை கொடுப்பதை உணர்ந்தேன். இதனால் 60 இலங்கை தமிழர்களுக்கு நான் இலவசமாக இந்த பயிற்சியை, அழகியல் பயிற்சியை கற்றுக் கொடுத்தேன். ஏனெனில் அவர்களின் வாழ்வாதாரம் மிகவும் மோசமான நிலையில் இருந்தது. அதனால் நான் அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்காக என்னுடைய அழகியல் கல்வியை பயின்று கொடுத்தேன். இதில் நிறைய பெண்கள் பயன்பெற்றுள்ளனர். அது மட்டும் இல்லாமல் தந்தை இழந்த பெண்களுக்கும் கணவரை இழந்த பெண்களுக்கும் இந்த பயிற்சியை நான் இலவசமாக இதுவரை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். இனிமேலும் என் வாழ்நாள் முழுவதும் இந்த சூழலில் இருக்கும் பெண்களுக்கு நான் கண்டிப்பாக இதை இலவசமாக கற்றுக் கொடுப்பேன் என்று தெரிவித்துள்ளார். ஏனெனில் பெண்ணின் வருமானம் என்பது குடும்பத்தை மட்டுமல்ல, அவர்களின் வாழ்வை மாற்றுவதற்கு ஒரு அடுத்த படிக்கட்டாக செயல்படுகிறது. நான் முதலில் அழகியல் கல்வியை கற்றுக்கொள்வதற்காக சென்ற இடத்தில் நான் ஏமாற்றப்பட்டேன். அவர்கள் வாங்கிய பணத்திற்கு எனக்கு சரியாக கற்றுக் கொடுக்கவில்லை. அதற்கு பதிலாக நிறைய வேலைகள் மட்டும் என்னிடம் இருந்து பெற்றுக்கொண்டார். அன்று ஏமாற்றப்பட்டதை நான் உணர்ந்தேன். அதனால் நான் என்னுடைய மாணவிகளுக்கு படிக்கும் போதே பயிற்சி அளித்து அதற்கு ஒரு குறிப்பிட்ட பணத்தையும் கொடுத்து அவர்களை ஊக்குவிக்கின்றேன். நான் இந்த படிப்பை கற்றனால்தான் என்னுடைய தந்தை உடல்நிலை சரியாமல் இருந்த சூழ்நிலையிலும் மருத்துவமனையில் சேர்த்து அவர்களின் உடல்நலம் சரியாகும் வரை பார்ப்பதற்கு என்னுடைய வருமானம் பெரிதும் உதவியது. இதே எனக்கு சகோதரன் கிடையாது. இந்த கல்வியை படிக்கவில்லை என்றால் கண்டிப்பாக என்னுடைய தந்தையும் தாயும் நான் இன்று கவனித்துக் கொள்ள முடியாது. ஏனெனில் பொருளாதார ரீதியாகவும் மருத்துவ ரீதியிலும் தேவைப்படும் பணம் எனக்கு இந்த கல்வியின் மூலமாக கிடைக்கின்றது. பெண்களுக்கு கைத்தொழில் என்பது மிகவும் அவசியம். அதை உணர்ந்த என் கணவர் என்னை 21 வயதில் இந்த பயிற்சியினை பயில வைத்தார். இன்று நான் இதில் இருந்து வரும் வருமானத்தை கொண்டு என் குடும்பத்தை மட்டும் இல்லாமல் நிறைய மனநலம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்து வருகின்றேன். இலங்கை தமிழர்களுக்கு நான் அழகியல் பயிற்சியை இலவசமாக கற்றுக் கொடுத்ததற்காக, தந்தை இழந்த பெண்களுக்கும் அழகியல் வகுப்புகளை இலவசமாக கற்றுக் கொடுத்ததற்காகவும் குளோபல் ஹியூமன் பீஸ் யூனிவர்சிட்டி எனக்கு டாக்டர் பட்டம் அளித்தது. அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தின் முதல் பெண் அழகியல் நிபுணரான மரியாதைக்குரிய பிரேமா நரசிம்மன் அவர்களின் கையில் நான் இந்த மாஸ்டர் என்ற விருதினை பெற்றுள்ளேன் என்று வினோதினி அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்துள்ளனர். Chennai City FM வாயிலாக அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பதிவு தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.